கண்ணு மாறி மாதிரி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி ஐடியாடா இடத்துல கையை களை சும்மா இருக்க மாட்டேன் கூப்பிட் குண்டு வணக்கம் டாக்டர் உங்க பையன பார்த்து கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அழிஞ்சு பிரிஞ்சு அமிலிருந்து பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்ப கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு தேடி பாடி போடியா வியாதி கழிப்படாத யாரையா இருக்க டாக்டர் ஏறத்தாக ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னால ஏறாவளமா டெஸ்ட் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டிபுடிச்சிக்கிட்டான் வானம் பழி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் உன்னால எந்த பொண்ணுக்கு சேலை ஒதுங்கினாலோ காட்டி அடிக்கிறான் தவறா நினைச்சு ஊரில் இருக்கிறவன் இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் வணக்கம்மா சாப்பாடுமா

எங்க போன வீச்சுக்கா சின்ன இருக்கா நீங்க சொல்றோம் வீட்டுக்கு போனாங்க என்ன பஸ் ஒரு சூஷம் பட்ட பகல்ல நடு ரோட்ல ஒரு பொ துணியா புடிச்சு அவுக்குறனா நீ பெரிய தாதாவா மூடு கட்டி அடிச்சுன்னா அங்க வந்து பேடு வைக்கிற மாதிரி அடிச்சு

இது அந்த உசூசு இல்லமா உங்க சட்டையோட மேல் மட்டும் கயட்டு இருக்குது ஆமா இப்ப எதுக்கே உசூசுங்கிறான் ஐயா இது அந்த உசு இல்லமா நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூட்டிட்டு போங்க

என் பையனை பத்தி உங்களுக்கு தெரியாது ஒரு பொண்ணோட சேலை லேசா காத்துல விலகினாலும் சரி உடனே காக்காவலி வழி மாதிரி தரையில விழுந்து உதச்சுக்குவான் அந்த அளவுக்கு பொண்ணுங்களோட மானத்தை மதிக்கிறவன் என் பையன் வெரி சாரி சார் இவ ஒரு நல்ல பாட்டிய ஜொல்லி பாட்டி நினைச்சிட்டோம் வெரி வெரி சாரி சார் பாத்தீங்களா கெட்ட அப்பந்தானே போனா போது தொடர்ச்சமேனு விட்டானா அதான் என் பையன் இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்க சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் தாவடிப்பது இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு மீன்விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது இப்போது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன் சொல்லி விழுவதை பற்றி சொல்லிவிட்டு போனார் ஐ எம் சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் அடிப்பதிலிருந்து சாட்டிலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவலப்படுத்துகிறார்கள் அவர்கள் வேட்டை கழிக்க வேண்டும்

வரணும் வரணும் உங்களுக்காக தான் நாங்கள் உண்டு தம்பி எந்த இவ்வளோ மீசுக்கு அவங்கிட்ட மீச இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசைய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தம்பி குறைச்சு நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் யாருக்கு டாக்டர் சொல்லிருக்காரு தமிழ்நாட்டில் பவிசு ரோட்ல போற மட்டும் தெரிஞ்சு போயிடுச்சு ஒருத்தங்க பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்

அதனால பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங் கொஞ்சம் பொறுமையாருக்கு இந்த சேஃப்டி பின் ஒரு சேஃப்டிக்கு தான் உங்க புடவையோட முந்தான

கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள குளநடையும் போயிட்டேன்

ஏடா குட ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க மூடியுங்க மூடியுங்க வாங்கோ சீக்கிரம் மந்திரத்தை சொல்லியா யார் புடவை எப்ப நழுவோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது தாலி எடுத்து கொடு மாப்பிள்ளை சீக்கிரம் தாலியை கட்டுங்க எல்லாரும் அச்சத்தை போட்டதோ கட்டி மேலாம் கட்டி மேலாம் மாங்கல்யம் தந்துனா மேனா மகேவன்